பெரியாருடைய தாடி விவரம் விளக்கம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி, நகைச்சுவையான ஒரு ஆய்வு மாதிரி ஒரு நடந்த அந்த நிகழ்ச்சி நமக்கு படிப்பதற்கும் கேட்பதற்கும் சுவாரஸ்யமா இருக்கும். அது ஈரோட்டில் இருக்கிற தந்தை பெரியார் அவர்களுடைய வீட்டில், மாடி வீட்டில் பெரியாருடைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிற அந்த நேரம். அப்போ பெரியாருடைய தாடி தொடர்பான ஒரு விவாதம் அவங்களுக்குள்ளேயே வந்தது, ஒரு பிரச்சனை. பெரியார் தாடி வளர்த்தது எப்படி ஏதுன்னு மாயவரம் நடராஜன் அப்படின்னு என்ன சொல்றாரு, மாயவரம் நடராஜன் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்கில் பெரியார் கூடவே இருந்து சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சியில மிகவும் பழுத்த பழமாக இருந்த மிகப்பெரிய தொண்டர், பெரியாருடைய அழுக்க தொண்டர். அவர் என்ன சொல்றாருன்னா, தாடி முகத்துக்கு அழகு தருகிறது, அதனால் தான் நான் தாடி வைத்திருக்கிறேன் என்று பெரியார் என்னிட்ட சொன்னார் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்றாரு.
மாயவரம் நடராஜன்.
நடராஜன் சொல்றாரு, முகத்துக்கு அழகு தருதுபா, அதனால தாடி வச்சிருக்கிறேன் அப்படின்னு பெரியாரு என்கிட்ட சொன்னார் அப்படின்னு அவர் நடராஜன் சொல்றாரு. அப்ப அடுத்து இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல ரஷ்யாவில் அறிஞர்கள் எல்லாம் தாடி வச்சிருக்கிறாங்க, ரஷ்யாவில் அறிஞர்கள் தாடி வச்சிருக்காங்க, ரஷ்யாவில் நான் அதை போய் பார்த்தேன், அப்ப நானே தாடி வச்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு பெரியார் என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி எஸ் பி லிங்கம் அப்படின்னு சொல்லி பெரியாருடைய அணியிலே இருந்த மிகப்பெரிய தளபதி, வரலாற்றுக்கு இடம்பெற்றிருக்கிற ஒரு தளபதி எஸ் பி லிங்கம் எல்லாத்துக்கும் தெரியும். திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு தெரிஞ்சவர்களே எஸ் பி லிங்கம் தெரியும். அவர் சொன்னாரா, நீங்க வேறங்க, அது இல்லைங்க அழகுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட பெரியார் சொன்னதா சொல்லிங்க, பெரியார் என்கிட்ட என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நான் ரஷ்யா போயிருந்தேன், தலைவர்கள்லாம் தாடி வச்சிருக்காங்க, நல்லா அழகா இருந்தேன், நானும் தாடி வச்சுக்கணும்னு ஆசை வந்து அதனால வச்சுக்கிட்டப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு லிங்கம் சொல்றாரு. மூதலர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் என்பது வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு மகளிர் தலைவியாக இருந்தவர்கள். மூவலூர் ராமநாதன் வந்து இப்ப இன்னைக்கு தமிழக அரசு வந்து அவர்களுடைய பெயரிலே பெண்களுக்கு நல உதவி திட்டம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அம்மையார் அப்ப இருக்கிற சொல்றாங்க, தினம் தினம் சவரம் செய்யறதுக்கு நாலனா மிச்சமாகுது இல்ல, தினம் தினம் நாலனா மிச்சமாகுது இல்ல, அதனால தான் நான் தாடி வளர்த்திருக்கிறேன்னு சொல்லி பெரியார் என்கிட்ட சொன்னாரு அப்படின்றாங்க. ஒரு பட்டுக்கோட்டை அழகிரி சாமி சொல்றாரு, நான் பெரியாரே நான் நேரவே கேட்டேன், சவரம் பண்ணணும்னா அங்க போய் அவன்கிட்ட குனிஞ்சு நிக்கணும் அல்லது நிமிர்ந்து நி குனிஞ்சு நிக்கணும், கொஞ்ச நேரம் கூட தலையை வந்து ஒருத்தர்கிட்ட குனிஞ்சு நிக்கிற அந்த சுயமரியாதையை நானே விட்டு கொடுக்க முடியாது, அதனாலதான் நான் தாடி வளர்த்தேன்.
ஆமா.
தேவையில்லையா, சவரம் பண்ண தேவையில்லையா, போய் அவனுக்கு வந்து தலையை குனிஞ்சு காட்டணுங்கிற அவசியம் கிடையாது இல்ல, நிமிர்ந்து நிற்பேன்ல, அதனாலதான் தாடி வளர்த்தேன்னு சொல்லி பட்டுக்கோட்டை அழகிரி சாமி சொல்றாரு. ஆ, பட்டுக்கோட்டை அழகிரி என்பது தெரியும் உங்களுக்கு, அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி. பட்டுக்கோட்டை அழகிரி சாதாரணமானது எல்லாத்துக்கும் வரலாற்று திராவிட இயக்க வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தனி அத்தியாயம் படைத்தவர், அது எல்லாத்துக்கும் தெரியும். உடனே பூனாவூர் பொன்னம்பலனார் அவங்க என்ன சொல்றாங்க, மேடையில போய் ஜாதி ஒழிப்பு, தீண்டாமை போன்ற கருத்துக்களை, பெண்களுக்கான அந்த உரிமை கருத்துக்களை நான் வேகமாக நான் பேசுவேன். வேகமா கண்டபடி நான் திட்டி கூட பேசுவேன், திட்டி கூட பேசுவேன். அப்படி திட்டி பேசுற போது அவங்க கேட்கிற சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் திட்டுறாரு பரவாயில்ல வயசானவன் போயிட்டு போற விடுங்க அப்படின்னு தாடியை பார்த்துட்டு தாடிக்காக இப்படியெல்லாம் பேசுறாரு. ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பான விஷயம் தான் அந்த இறை கடவுள் மறுப்பு கொள்கையை, தீண்டாமை கொள்கையை, மதுவிலக்கு விஷயத்த, இந்த விஷயத்தெல்லாம் இவ்வளவு கடுமையா பேசுறாரு, இவ்வளவு அவர் மனசு வந்து அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி திட்டுற போது, அட பெரியவர் திட்டினாரு விடுங்க அப்படின்னு சொல்லி என்ன விட்டுருவாங்க. இது மேற்கொண்டு திட்ட மாட்டாங்க. அதுக்காக நான் தாடி வளர்த்தேன் அப்படி அப்படின்னு அப்படின்னு சொல்லி பெரியார் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு பூரா ஒரு பொண்ணு மலனாரும் பேசுறா சொல்றாங்க அவங்க. கியாப்பே விஸ்வநாதம் அவர் என்ன சொல்றாரு, கியாப்பே அந்த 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 கூட்டத்தில் இருக்கு கியாப்பே விஸ்வநாதம், முத்தமிழ் காவலர் கியாப்பே விஸ்வநாதம் தெரியும். திராவிட இயக்கத்தினுடைய பெரியாருடைய இணக்க அணக்க தொண்டர்கள் பெரிய திகாவிலையும் சுயமரியாதை இயக்கத்திலையும் காங்கிரஸ் பெரிய இயக்கத்தில் கூட கலைஞர் பெரியாரோட இருந்தவர். காங்கிரஸ் திருவிக்கா அவர் அவர்களோட பயணித்தவர் கியாப்பே விஸ்வநாதங்கிறது வரலாற்றில் மிக பெரிய அத்தியாயம்.
அவரு என்ன சார் சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாம் பேசுறீங்க, நீங்க எல்லாம் படுங்க, படுத்து தூங்குங்க, நாளைக்கு நான் அவர் பெரியார் ஏன் தாடி வளர்த்த வளர்த்தாருங்கிற ரகசியத்தை நாளை காலை நான் சொல்றேன் அப்படின்றாரு கியாப்பே விஸ்வநாதன். பெரியார் பெரியார் என்ன பண்றாரு, அடுத்த நாள் காலையில இந்த கியாப்பே விஸ்வநாதத்துக்கிட்ட என்ன சொன்னாருன்னு சொல்லி கியாப்பா சொல்றாருன்னா, இந்த மாதிரி எவ்வளவு எல்லாரும் வேற வேற விதமா பேசுறேன், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு கருத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நீங்க என்னதுக்காக தாடி வளர்த்தீங்கிற உண்மையை கரெக்டா சொல்லுங்க.
அப்படின்னு விஸ்வநாதன் ஐயா கேக்குறாரு.
விஸ்வநாதன் கேட்கிறாரு பெரியார்கிட்ட. எல்லாம் நாங்க போட்டு தலையை பிடிச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா சொல்றீங்க, நீங்க விளக்கம் சொல்லிருக்கீங்க, ஆமா உண்மையை சொல்லுங்க, என்ன என்னத்துக்காக தாடி வளர்க்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிண்டலா கேட்டிருக்காரு கே ஆர் விஸ்வநாதன்.
சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் சிரிச்சுக்கிட்டு பெரியார் சொல்றாரு, அட என்னங்க தாடியை சேவ் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் சரி, ஒரு மாசம் பூசா மாசம் பூரா முப்பது நாள் முப்பது நாளைக்கு சேவ் பண்ண எவ்வளோ எவ்வளோ நிமிஷம்? முந்நூறு நிமிஷம் இல்ல. ஏங்க முந்நூறு நிமிஷத்துக்கு எவ்வளவு வேலை வெட்டி இருக்குது, எவ்வளவு கருத்துக்களை நம்ம படிக்கலாம், எவ்வளவு விஷயங்கள் நம்ம பேசலாம், அது ஏன் போய் சவரம் பண்றதுக்காக முந்நூறு நிமிஷம் தான் மாதம் பூரா வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரியாரு என்கிட்ட சொல்லி இருக்கிறாருங்க.
சார் அவரு
அதனால உங்க கருத்தை எல்லாம் கம்ப்ளீட்டா முடிச்சுங்க, இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு கியா பேசுனா அடுத்த நாள் காலையில எல்லா இடத்துலையும் சொல்றாரு. என்கிட்ட பெரியார் சொல்லிட்டாரு, ஏதாவது விஷயம் பெரியார் சொல்லிட்டாரு. அதுக்கும் மேல விஸ்வநாதன் என்ன சொல்றாரு, இது எல்லாம் முடிஞ்சு போன சமாச்சாரம், பெரியாருக்கு எல்லாம் சொல்லிட்டாரு.
என்னவா இருந்தாலும் இந்த தீர்மானத்துக்கு ஒரு தீர்மானத்துக்கு வர்றதுக்கு இன்னும் கூட பல பேர் விஷயங்களை பல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வரணும். என்னத்துக்கு தான் கண்ண காரணத்துக்கு தான் தாடி வளர்த்தாருங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். இதுதான் என்னுடைய தீர்ப்பு அப்படி கியா பேச நகைச்சுவையா சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. இதோட முடிஞ்சதில்ல, இன்னும் நம்ம பேசுவோம் தாடி ஏன் வளர்த்தாருன்றத இன்னும் ஒரு தெளிவில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்து பெரியாரே சொல்லியிருக்கிறாரு. அதனால இன்னும் உண்மையான காரணங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்த்து முடிவெடுப்போம். இப்போதைக்கு அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்னு கியாப்பா சிரிச்சுக்கிட்டு ஒரு முடிவான ஒரு விஷயம் சொல்லி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு அவை கலைந்ததாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் வந்து கவிஞர் கருணானந்தம் தந்தை பெரியார் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சாமி சிதம்பரனார், அவர் அதிகாரப்பூர்வமான வாழ்க்கை வரலாறு புத்தகம் சாமி சிதம்பரனார், அது பெரியாருடைய பார பெரியாரே திருத்தி பெரியார்கிட்ட வா படிச்சு காட்டி அதிகார அவருடைய அங்கீகாரம் பெற்ற நூல் சாமி சிதம்பரனாருடைய தன் தமிழர் தலைவர் பெரியார் அப்படின்னு வரும். அது வந்து நாற்பது வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முப்பத்தெட்டு நாற்பது வரைக்கும் வந்தது. அதற்கு பின்னாலே இருந்த காலம் வரை, கடைசி இறுதி காலம் வரை ஒரு முழு வாழ்க்கை வரலாறை எழுதியவர் கவிஞர் கருணானந்தம். அந்த கவிஞர் கருணானந்தம் இவங்களோட ஒன்றாக பயணித்தவர், பெரியார் அவர்களோடு பயணித்தவர். பெரியார் அவர்களுக்கு ஒரு அணுக்க தொண்டராக இருந்து குடியரசு பத்திரிகையில அவர் பணியாற்றியவர். அது கவிஞர், கலைஞர் இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்தவங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் உடன், நாவலர் அண்ணாவுடன் இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்தவர்கள். குடியரசு பத்திரிகையில ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கவிஞராக இருந்தவர் என்று வரலாறு சொல்லுகிறது அவரை பற்றி. அந்த கருணானந்தம் பெரியாருடைய வாழ்க்கை வரலாறு, முழு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார் எட்நூறு தொள்ளாயிரம் பக்கத்துல. அந்த புத்தகத்தில் தான் இந்த சுவாரஸ்யமான பதிவு இருக்கிறது. இதை எடுத்து சொல்வதற்காக நம்முடைய நேயர்களோடு கொஞ்சம் பகிர்ந்துக்குவோம், சுவாரஸ்யமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் பகிர்ந்து இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். மிகவும் நன்றி. மறுபடியும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ஐயா அவர்கள் மிக சுவாரஸ்யமான பெரியார் அவர்களுடைய அந்த தாடி வளர்ப்பு பற்றி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ நம்ம நேர்களும் அதை வந்து பார்த்து ரசிச்சு இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.